ஆயுதபூஜை ஏன் கொண்டாடப்படுகிறது தெரியுமா? அன்னை துர்காதேவி அசுர அரசன் மகிஷாசுரனை அழித்து வெற்றி பெற்ற நாளே ஆயுத பூஜையாக கொண்டாடப்படுகிறது. மகிஷாசுரனுக்கு பெற்ற வரத்தால் அவனை யாராலும் அழிக்க முடியவில்லை. தேவர்கள் அவனிடம் தோற்று போனார்கள். தேவர்களின் வேண்டுகோளுக்காக மும்மூர்த்திகளின் பிரம்மா, விஷ்ணு, சிவன் சக்திகளின் மொத்த உருவமாக துர்கா தேவி தோன்றினார். தேவர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் பலம் வாய்ந்த ஆயுதங்களை சூலம், சக்கரம், வில், வாள் தேவிக்கு பரிசாக வழங்கினர். துர்க்கை மகிஷாசுரனுடன் 9 இரவுகள் போரிட்டு 10வது நாளான தசமி திதியில் அவனை அழித்து உலகை காத்தார். அந்த வெற்றியை குறிக்கும் வகையில் இந்த நாள் விஜயதசமி என்று கொண்டாடப்படுகிறது. இது தீமையின் மீதான நன்மையின் நிரந்தர வெற்றியை குறிக்கிறது. இராமாயணத்தின்படி இராவணனை வென்ற நாளாகவும் விஜயதசமி கொண்டாடப்படுகிறது. இராமர் இராவணனுடன் போரிடுவதற்கு முன் அன்னை துர்க்கையின் அருளை பெறச் சண்டி ஹோமம், நவராத்திரி விரதம் மேற்கொண்டார். 10வது நாளான விஜயதசமி அன்று இராமர் இராவணனை அழித்து நீதியை நிலைநாட்டினார். ஆயுதபூஜை, ஆயுத வழிபாடு. விஜயதசமிக்கு முந்தைய நாளான நவமி திதியில் நவராத்திரியின் 9ஆம் நாள் ஆயுதபூஜை கொண்டாடப்படுகிறது. பாண்டவர்கள் ஆயுதங்களை மீட்ட கதை மகாபாரதம். ஆயுத பூஜைக்கு மிக முக்கியமான ஒரு காரணம் மகாபாரதத்தில் உள்ளது. பாண்டவர்கள் சூதாட்டத்தில் தோற்ற பிறகு 12 ஆண்டுகள் வனவாசமும் ஒரு ஆண்டு அஞ்ஞாதவாசமும் மறைந்த வாழ்வு வாழ வேண்டியிருந்தது. அஞ்ஞாதவாசத்திற்கு செல்லும் முன் பலம் வாய்ந்த தங்கள் போர்க்கருவிகளை, ஆயுதங்களை ஒரு வன்னி மரத்தில் மறைத்து வைத்தனர். ஓராண்டுக்கு பிறகு அஞ்ஞாதவாசம் முடிந்ததும் போருக்கு தயாராகும் பொருட்டு நவமி திதியில் அந்த ஆயுதங்களை மரத்திலிருந்து எடுத்து அவற்றுக்கு பூஜை செய்து வணங்கினர். அந்த ஆயுதங்களின் துணையுடன் விஜயதசமியில் போரை தொடங்கி இறுதியில் வெற்றி பெற்றார்கள். இந்த சம்பவமே நாம் நமது கருவிகளை, தொழில் சார்ந்த ஆயுதங்களை வணங்கும் மரபாக மாறியது. சரஸ்வதி, லக்ஷ்மி, துர்க்கை வழிபாடு. நவராத்திரியின் கடைசி 3 நாட்கள் கல்வி, செல்வம், தைரியம் ஆகியவற்றை வழங்கும் 3 தேவியர்களுக்கு அர்ப்பணிக்கப்படுகின்றன. சரஸ்வதி தேவி கல்வி, லக்ஷ்மி தேவி செல்வம், துர்கா தேவி தைரியம், சக்தி. ஆயுதபூஜை அன்று இந்த முப்பெரும் தேவியரையும் வணங்குவதன் மூலம் நமது தொழிலுக்கும் வாழ்க்கைக்கும் தேவையான அறிவு, வளம் மற்றும் வலிமை ஆகிய மூன்றின் அருளையும் பெறுகிறோம். ஆகவே ஆயுதபூஜை என்பது கருவிகளுக்கு நன்றி சொல்லும் நாள். விஜயதசமி என்பது வெற்றியை தொடங்கும் நாளாகும்.